தலித்துகள் எல்லாருமே ரவுடிகள், ஹிஸ்டரி ஷீட்டர்கள் அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை சொன்னதா செல்வ பெருந்தகை அவர்கள் சொல்லியிருக்காரு. சார், அண்ணாமலை அப்படி சொல்லவே இல்லையே, அவரு உங்களதான் ரவுடின்னு சொன்னாரு, உங்களதான் ஹிஸ்டரி ஷீட்டர்னு சொன்னாரே தவிர ஒட்டுமொத்த தலித்துகளும் அப்படிதான் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லவே இல்லை. ஏன் சார் இப்படி ஊபிஸ்கள் மாதிரி உருட்டிட்டு இருக்கீங்க? இந்த இன்டர்வியூல நெறியாளர் பண்ண சம்பவம் இருக்கு பாருங்க, அதுதான் உண்மையிலேயே தரமான சம்பவம். அது பற்றி நாம தெளிவா பார்க்கலாம். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த ஒரு வீடியோ நம்ம முடிச்சிடலாம். ஸோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
நேர்மை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். விக்டிம் கார்டு பிளே பண்றதுல இந்த காங்கிரஸ்காரங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது. பண்றதெல்லாம் பண்ணிட்டு சொல்றதெல்லாம் சொல்லிட்டு அதுக்கப்புறமா அவங்க போடுவாங்க பாருங்க ஒரு டிராமா, சிவாஜி கணேசனுக்கே டஃப் கொடுப்பாங்க, அந்த அளவு டிராமா போடுவாங்க, விக்டிம் கார்டுல பிளே பண்ணுவாங்க. அந்த காலத்துல இருந்து இந்த காலம் வரைக்கும் அது மட்டும் கண்டினியூ ஆயிட்டே இருக்கு. தமிழகத்துடைய காங்கிரஸ் தலைவர் திரு செல்வ பெருந்தகை அவர்கள் தந்தி டிவில சமீபத்துல ஒரு இன்டர்வியூ ஒன்று கொடுத்திருந்தாரு. இந்த கேள்விக்கு என்ன பதில் அப்படிங்கிற ஒரு ப்ரோக்ராம் இருக்கு இல்லையா, அந்த ப்ரோக்ராமுக்கு திரு செல்வ பெருந்தகை அவர்கள் வந்திருந்தாரு. அந்த நிகழ்ச்சியில கேட்கப்பட்ட எந்த ஒரு கேள்விக்கும் அவர் உருப்படியா பதில் சொல்லவே இல்லை. உண்மையிலே உருப்படியா ஒரு பதில் அவர் சொல்லவே இல்லை. எல்லாத்துக்குமே இன்னொருத்தவங்க மேல பிளேம் போட்டுட்டே இருந்தாரு. பாஜகவாலதான் இப்படி நடந்தது, அண்ணாமலை அப்படி பண்றாரு, அவர் இப்படி செய்யறாரு அப்படிங்கிற மாதிரி மத்தவங்க மேலதான் அவர் பிளேம் போட்டுட்டே இருந்தாரு. அது மட்டும் இல்லாம திமுகவிற்கு முரட்டுத்தனமா முட்டு கொடுத்துட்டு இருந்தாரு. அது மாதிரிலாம் அவர் பேசுறதை பார்க்கும்போது இவரு திமுக காரரா இல்லைன்னா காங்கிரஸ்காரரா அப்படிங்கிற மாதிரி சந்தேகம் தான் நமக்கு வரும். ஏன்னா அந்த அளவு திமுகவிற்கு முரட்டுத்தனமா முட்டு கொடுத்தாரு. அப்போ ஒரு கேள்விக்கு திரு செல்வ பெருந்தகை அவர்கள் சுத்தமா சம்மந்தமே இல்லாம தலித்துகள் எல்லாருமே ரவுடிகள், ஹிஸ்டரி ஷீட்டர்கள் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாங்கன்னுட்டு அவர் சொல்லியிருந்தாரு. அப்போ உடனே நெறியாளர் என்ன பண்ணியிருந்தாரு, டக்குன்னு ஒரு கேள்வி ஒண்ணு கேட்டாரு. யார் சார், யார் அப்படி தலித்துகள் எல்லாமே ரவுடிகள், ஹிஸ்டரி ஷீட்டர்கள்னு சொன்னாங்க, அவர் பேரை கொஞ்சம் சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி நெறியாளர் கேட்டாரு. அதுக்கு செல்வ பெருந்தகை இருக்காரு இல்லையா, அவரு சுத்தி வளைச்சு ஒரு பதில் ஒண்ணு சொல்லியிருந்தாரு. இங்க இருக்கக்கூடிய, அதாவது தமிழகத்துல இருக்கக்கூடிய ஒரு மாபெரும் தலைவர், இருநூறு வருஷம் கட்டி ஆள போற ஒரு தலைவர். அப்புறம் வேற ஏதோ சொன்னாரு, ஆஹ் எல்லாருமே அடக்கி ஆள போறாரு இல்லையா, அவருதான் அப்படி சொன்னாரு, அவர் பேரை கூட நான் சொல்ல மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சுத்தி வளைச்சி ஒரு இடத்துல வந்து நிக்கிறாரு. அதாவது அவரு அண்ணாமலையை தான் சொல்றாரு. மறுபடியும் நெறியாளர் தெளிவா கேக்குறாரு, சார் யாரு சொன்னாரு தலித்துகள் எல்லாரும் ரவுடிகள்னு யாரு சொன்னாரு, அவங்க பேரை சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி தெளிவா கேக்குறாரு. அதுக்கு செல்வ பெருந்தகை சொல்றாரு, சார் உங்களுக்கு தெரியாதா, என்னை பத்தி இங்க ஒருத்தர் பேசினார் இல்லையா, அந்த செய்தியை உங்க சேனல்லே போட்டாங்க, நீங்க அதை பாக்கலையா, என்ன சார் இப்படி கேள்வி கேக்குறீங்க அப்படிங்கிற மாதிரி செல்வ பெருந்தகை கேட்கிறாரு. அப்பதான் நெறியாளர் ஹரிஹரன் தரமான ஒரு சம்பவத்தை செஞ்சாரு. சார் அவரு உங்களை தான், அண்ணாமலை உங்களை தான் ரவுடின்னு சொன்னாரு, உங்களை தான் ஹிஸ்டரி ஷீட்டர்னு சொன்னாரே தவிர ஒட்டுமொத்த தலித்துகளுமே அப்படிதான் அப்படிங்கிற மாதிரி அவரு சொல்லவே இல்லை அப்படிங்கிறத நெத்தி பொட்டுல அடிச்ச மாதிரி சொன்னாரு. ஐயோ என்ன இவன் கரெக்டா பாயிண்ட் புடிச்சிட்டான், இந்த தந்தி டிவி ஊப்பி ஊடகம்னு சொன்னாங்க, ஆனா என்ன இவன் நம்மளே மடக்கி கேள்வி கேட்கறான் அப்படிங்கிற மாதிரி லிட்ரலி லிட்ரலி திரு செல்வ பெருந்தகை அவர்கள் நினைச்சிருப்பாரு. நெறியாளர் ஹரிஹரன் அவர்கள் கரெக்டா பாயிண்ட புடிச்ச உடனே அதை சமாளிக்க முடியாம திக்கி திணறி எங்கெங்கயோ அந்த ஒரு விவகாரத்தை திசை திருப்பறதுக்கு ட்ரை பண்ணாரு. ஆனா அவரால் முடியவே இல்லை. கடைசியில நெறியாளரே வேற கேள்விக்கு போயிட்டாரு. ஆக்சுவலி இந்த ஒரு இன்டர்வியூல, இந்த கேள்விக்கு என்ன பதில் இன்டர்வியூல பாத்தீங்கன்னா இந்த ஒரு இடத்துல மட்டும் கிடையாதுங்க, பல இடங்கள்ல நெறியாளர் ஹரிஹரன் அவர்கள் தரமான பல சம்பவங்களை செஞ்சிருப்பாரு. பாவம் இதுல செல்வ பெருந்தகை அவர்கள் தான் ஏகப்பட்ட பல்புகள் வாங்கியிருப்பாரு. ஏன்னா ஹரிஹரன் ஹரிஹரன் அவர்கள் கேட்ட கேள்விகள் அப்படி, மடக்கி மடக்கி கேட்ட கேள்விகள் அப்படி, திரு செல்வ பெருந்தகை அவர்களால சரியா பதில் சொல்லவே முடியல. ஏன்னா அவர் கேட்கிற கேள்விகள்லாம் அப்படி இருக்கு. விசிகா கட்சியில வன்னியரசுன்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்காரு. அவர் பாத்தீங்கன்னா சமீபத்துல ஏதோ ஒரு இஷ்யூக்கு தலித் இளைஞர்களை உசுப்பேத்தி விடுற மாதிரி, தலித் இளைஞர்களே உஷாரா இருங்க அப்படிங்கிற மாதிரி சம்திங் ஏதோ ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. அதே மாதிரி திரு செல்வ பெருந்தகை அவர்கள் பாத்தீங்கன்னா அவர் மேல இருக்கக்கூடிய அந்த தப்பை திசை திருப்பறதுக்காக, அந்த தப்பை யாரும் நோட்டீஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தலித் அப்படிங்கிற ஒரு வளையத்தை போட்டுக்கிட்டு அந்த ஒரு விஷயத்தையே அவர் திசை திருப்புறாரு. பண்றதெல்லாம் பண்ணிட்டு சொல்றதெல்லாம் சொல்லிட்டு தலித் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்குள்ள போயிட்டு ஒளிஞ்சிக்கிறாரு. பட் இதுல சோகமான விஷயம் என்னன்னா அவர் எடுத்த எந்த ஒரு ஸ்டெப்புகளுமே சரியா எடுபடவே இல்லை. கடைசியில திரு செல்வ பெருந்தகை அவர்கள் தான் அசிங்கப்பட்டாரு. இங்க சைட்ல அந்த ஒரு வீடியோ போடுற, தயவு செய்து பாருங்க.
ரவுடிங்க ஹிஸ்டரி ஷீட்டர்னு சொல்றாங்க.
அது யார்?
சொல்றாங்க. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் யார் சொல்றாங்கன்னு.
அது யார் சொல்றாங்க? தெரியலையே.
என் வாயில கூட உச்சரிக்க விரும்பல. இருங்க,
தலித் எல்லாம் ஹிஸ்டரி ஷீட்டர்னு யார் சொன்னது? ரொம்ப கண்டனத்துக்குரியது.
சொல்றாரு ஒருத்தர் சொல்றாரு. அப்படி என்ன சொல்றாரு?
இல்ல யார் சொன்னா? நேம் யாரு?
சொல்றாரு சார், ஒரு பெரிய மனிதர் சொல்றார். பெரிய மனிதர், அவர் எல்லாரையும் அடக்கி ஆண்டு இருநூறு ஆண்டுகள் வாழ்ந்து இந்த தேசத்தையே ஆள போறவர் சொல்றார்.
இல்ல யாருங்க?
இவங்கெல்லாம் ஹிஸ்டரி ஷீட்டர், இவங்க மேல அந்த வழக்கு இருக்கு, இவங்க மேல இந்த வழக்கு. நீ சொல்லியா தெரியணும். ஒரு சட்டமன்ற உறுப்பினரோ ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரோ
இல்ல சார், எனக்கு கிளாரிஃபை பண்ணுங்க. தலித்துகள்லாம் ஹிஸ்டரி ஷீட்டர்னு யார் சொன்னா?
சொன்னது யாரு?
எனக்கு தெரியல, நீங்க சொல்லுங்க.
ஏன் சார், என்னை பத்தி ஒரு தனிப்பட்ட விமர்சனங்கள் நடந்திருக்கு, உங்க தொலைக்காட்சியிலேயே பார்த்திருப்பீங்க. சொன்னது யாருன்னு என்ன கேட்டீங்களா?
திரு அண்ணாமலை இல்ல திரு அண்ணாமலை சொல்றீங்களா?
ஆ, திரு அண்ணாமலை தான் சொல்றார்.
திரு அண்ணாமலை செல்வ பெருந்தகையை சொல்றாரு. Why do you play the Dalit card here?
White white பூச செல்வ பெருந்தகை மாநில தலைவர்.
Congress உடைய மாநில தலைவர்.
அடுத்து அடுத்து சொல்லுங்க. அது மட்டும் தான் மாநில தலைவர் முடிஞ்சிருதா?
இல்ல அவர் வந்து இல்ல இல்ல சார், இல்ல சார், அவர் நீங்க தலித் நீங்க குறிப்பிட்டு சொன்னார்.
இருங்க சார், நாற்பது ஆண்டுகளுக்கு மேல
திரு செல்வ பெருந்தகையும் தண்டிக்கப்படும். நீங்க சொல்றது போல இதெல்லாம் பப்ளிக் ரெக்கார்ட். அதான் அவர் சுட்டி காட்டுறாரு. அது ஃபேக்சுவலா தப்பா இருந்தா சொல்லலாம். அதுக்கு நீங்க எப்படி ஒரு அவர் வந்து ஒரு ஜாதிய காரணத்துக்காக சொல்றாருங்கிறது வந்து எப்படி சொல்றீங்க?
நான் ஜாதியக்காரன் சொல்லவே இல்லையே.
எப்படி ஒரு உள்நோக்கம் கற்பிக்கிறீங்க?
நான் ஜாதி நான் சொன்னேன்? நான் என்ன என்ன சொன்னேன் சொல்லுங்க பாப்பா.
ஆமா, நீங்க தானே சொல்றீங்க. இங்க வந்து ஒரு தலித்துன்னு சொல்லிங்கிறதுனால தானே இது பண்றாரு.
அப்படி அப்படி கிடையாதுங்க.
Why play that card here? இப்ப அவர் உங்க காங்கிரஸ் தலைவரா சொல்றாரு.
வெயிட் வெயிட் சார், இந்த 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 கார்டெல்லாம் நான் கேட்க ஜாதி நான் சொன்னேன்? நான் என்ன என்ன சொன்னேன் சொல்லுங்க பாப்பா.
ஆமா, நீங்க தானே சொல்றீங்க. இங்க வந்து ஒரு தலித்துன்னு சொல்லிங்கிறதுனால தானே இது பண்றாரு.
அப்படி அப்படி கிடையாதுங்க.
Why play that card here? இப்ப அவர் உங்க காங்கிரஸ் தலைவரா சொல்றாரு.
வெயிட் வெயிட் சார், இந்த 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 கார்டெல்லாம் நான் கேட்க.
இது பார்க்கும்போதே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஃபர்ஸ்ட் ஒரு விஷயத்த சொல்றாரு, அதுக்கப்புறமா ஹரிஹரன் அவர்கள் மடக்கி கேள்வி கேட்ட உடனே அந்த விஷயத்த அப்படியே மாத்தி சொல்றாரு. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் தலித்துகள் எல்லாருமே ஹிஸ்டரி சீட்டர்கள், ரவுடிகள் அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை சொன்னதா இவர் சொல்றாரு. அதுக்கப்புறமா சார் அவர் உங்களை தானே சொல்றாரு, தனிப்பட்ட வகையில அவர் உங்க மேலதான் குற்றச்சாட்டு வைக்கிறாரு, ஏகப்பட்ட விஷயங்களை அவர் எடுத்து போடுறாரு. நீங்க அதுல ஏதாச்சும் தப்பு இருந்ததுன்னா நீங்க அதை சொல்லலாம். ஆனா ஏன் நீங்க ஜாதிக்குள்ள போய் உட்காந்துக்கிறீங்க, எதுக்கு நீங்க பிளே பண்றீங்க, அந்த விக்டிம் கார்டு ஏன் பிளே பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்கும்போது நான் ஜாதின்னு எங்குமே சொல்லவே இல்லையே, நான் ஜாதின்ற விஷயத்தை எடுக்கவே இல்லையே அப்படிங்கிற மாதிரி திரு செல்வ பெருந்தகை அவர்கள் அந்த விஷயத்தை அப்படியே பிளேட்டை மாத்துறாரு. நெறியாளர் கரெக்டா பாயிண்ட புடிச்ச உடனே சமாளிக்க முடியாம மாத்தி மாத்தி பேசுறாரு பாத்தீங்களா? இவரு தான் சொன்னாரு தலித் அப்படிங்கறதுனால இது மாதிரிலாம் பேசுறாரு, இது மாதிரிலாம் பண்றாரு, இது மாதிரி தனி மனித தாக்குதல் பண்றாரு, குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி இவரு தான் சொன்னாரு. ஆனா நெறியாளர் மடக்கி கேள்வி கேட்ட உடனே ஜாதி அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லவே இல்லையே அப்படிங்கிற மாதிரி அப்படியே மாத்தி பேசுறாரு, பல்ட்டி அடிக்கிறாரு. பொதுவா தமிழகத்துல இருக்கக்கூடிய ஊடகவாதிகள் எல்லாருமே ஊபிஸ்கள் ஊபிஸ்கள் மாதிரிதான் அவனுங்க நடந்துப்பாங்க அப்படிங்கிற மாதிரியான கருத்து இருக்கு. அது உண்மையும் கூட தான். ஏன்னா பாஜக காரங்க பேசும்போது ஒரு மாதிரியும் பாஜக அல்லாதவர்கள் பேசும்போது ஒரு மாதிரியும் தான் இந்த ஊடகவாதிகள் நடந்துப்பாங்க. பாஜக அல்லாதவர்கள் தவறான டேட்டா சொன்னா கூட இந்த நெறியாளர்கள் அமைதியா தான் இருப்பாங்க, எதுவுமே கண்டுக்க மாட்டாங்க, அமைதியா தான் இருப்பாங்க. அவங்க குறுக்க இடைமறித்து நீங்க சொல்றது தப்பு, இது மாதிரிலாம் நடக்கவே இல்லை, இது மாதிரிலாம் செய்யவே இல்லை, இது மாதிரி அவங்க சொல்லவே இல்லை அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு ஊபி ஊடகவாதிகளும் பெருசா பேசினதே இல்லை. பட் இந்த இடத்துல திரு ஹரிஹரன் அவர்கள் மடக்கி ஒரு கேள்வி கேட்டார் பாத்தீங்களா, அது உண்மையாலேயே பாராட்டத்தக்கது. நாம கண்டிப்பா திரு ஹரிஹரன் அவர்களை பாராட்டியே ஆகணும். கடைசியாக திரு செல்வ பெருந்தகை அவர்கிட்ட பர்சனலா ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நான் கேட்டுக்க ஆசைப்படுறேன். சார், தலித்துகள் ரவுடிகள் இஷ்யூ ஷீட்டர்கள் அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை அவர்கள் சொல்லவே இல்லை. அவர் சொன்னதும் கிடையாது, இதுக்கப்புறமா சொல்ல போறதும் கிடையாது. ஆனா விசிகா தலைவர் திரு தொல் திருமாவளவன் அவர்கள் நிறைய மேடைகள்ல, நிறைய பொது மேடைகள்ல அது மாதிரியான கருத்துக்களை அவர் சொல்லியிருக்காரு. ஒவ்வொருத்தவங்களும் பத்து கேஸ் வாங்கியிருக்கணும், குறைஞ்சது பத்து கேஸ் வாங்கியிருக்கணும், என் மேலலாம் எத்தனை கேஸ் இருக்குன்னு எனக்கே தெரியாது அப்படிங்கிற மாதிரி அந்த பொது நிகழ்ச்சிக்கு வந்திருந்த இளைஞர்களை உசுப்பேத்தி விடுற மாதிரி ஏகப்பட்ட இடங்கள்ல திரு திருமாவளவன் அவர்கள் பேசியிருக்காரு. அண்ணாமலை அவர்கள் சொல்லாத ஒரு விஷயத்த சொன்ன மாதிரியும் அவர் மேல எஸ்சி எஸ்டி வழக்கு போட போறோம் அப்படிங்கிற மாதிரி நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க. உண்மையாலே அண்ணாமலை அவர்கள் அப்படிலாம் சொல்லவே இல்லை, அவர் சொல்லவும் மாட்டாரு. ஆனா விசிகா தலைவர் திரு திருமாவளவன் அவர்கள் அப்படி சொல்லியிருக்காரு. முடிஞ்சா நீங்க திருமாவளவன் அவர்கள் மேல வழக்கு போடுங்களேன், ஏன்னா அவர் அப்படி சொல்லியிருக்காரு, அண்ணாமலை சொல்லல, திருமாவளவன் அவர்கள் சொல்லியிருக்காரு. திருமாவளவன் அவர்கள் மேல நீங்க வழக்கு போடுவீங்களா? போடுவீங்களா? கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு நாம இதோட முடிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த ஸ்கிரீன்ஷாட் பாருங்க. தமிழகத்தில் மின் கட்டணம் உயர்வு. மறுபடியும் மின் கட்டணத்தை உயர்த்திருக்காங்க. தமிழகத்தில் மின் கட்டணத்தை நான்கு புள்ளி எட்டு மூன்று சதவீதம் உயர்த்தியது மின்சார ஒழுங்குமுறை ஆணையம். நானூத்தி ஒன்றிலிருந்து ஐநூறு யூனிட் வரை ரூபாய் ஆறு புள்ளி பதினைந்து பைசாவிலிருந்து ஆறு புள்ளி நாற்பத்தி ஐந்து பைசாவாக உயர்வு. ஐநூத்தி ஒன்றிலிருந்து ஆறுநூறு யூனிட் வரை ரூபாய் எட்டு புள்ளி பதினைந்து பைசாவிலிருந்து ரூபாய் எட்டு புள்ளி ஐம்பத்தஞ்சு பைசாவாக உயர்வு. அறுநூத்தி ஒன்னுல இருந்து எட்நூறு யூனிட் வரை ரூபாய் ஒன்பது புள்ளி இருபது பைசாவிலிருந்து ரூபாய் ஒன்பது புள்ளி அறுபத்தி ஐந்து பைசாவாக உயர்வு. எட்நூத்தி ஒன்னுல இருந்து ஆயிரம் யூனிட் வரை ரூபாய் பத்து புள்ளி இருபது பைசாவிலிருந்து ரூபாய் பத்து புள்ளி எழுபது பைசாவாக உயர்வு. ஆயிரம் யூனிட்டுக்கு மேல் இனி ஒரு யூனிட்டுக்கு ரூபாய் பதினொன்னு புள்ளி எண்பது பைசா மின் கட்டணம் வசூலிக்கப்படும் என அறிவிப்பு. புதிய மின் இணைப்பு வாங்குபவர்களுக்கும் கட்டணம் உயர்த்தப்பட்டுள்ளது. மின்சார கட்டணம் உயர்த்தப்பட்டுள்ளது. எனக்கு தெரிஞ்சு இது ரெண்டாவது முறை உயர்த்துறாங்க போல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல் காலகட்டத்துல திமுக தேர்தல் விளம்பரம் ஒண்ணு ரிலீஸ் பண்ணிருந்தாங்க. சைட்ல போற தயவு செய்து பாருங்க.
இதனை
சார் எரியுது?
ஏன் சார் ஒரு லைட்டுக்கே இவ்வளோ டென்ஷன் ஆகுறீங்க?
பின்ன என்ன சார், கரண்ட் பில் வரும்போது பார்த்தா கடுப்பாகுது. இருநூறு யூனிட் முந்நூறு யூனிட் இலவச மின்சாரம்னு அள்ளி விட்டாங்க. பில்லு வரும்போது பார்த்தா ஆஸ்பத்திரி இட்லி விலையை விட அதிகமாகுது. பத்தாத குறைக்கு விவசாயத்துக்கு கொடுக்குற இலவச மின்சாரத்தை வேற நிறுத்த போறாங்களாம். நல்ல ஸ்டேட்டு நல்ல சென்ட்ரல். ச்சே,
கமிஷன் அடிக்கிற நோக்கிலே ஆட்சி பண்ணால் இப்படி தான். ஆனால் திமுக சூப்பர் சார். இனிமேல் மாதம் மாதம் மின்கட்டண கணக்கெடுப்புன்னு தேர்தல் அறிக்கையிலே சொல்லிட்டாங்க. எனக்கே மாதம் நானூறு ரூபாய்க்கு மேலே மிச்சமாக போகுது.
மக்களோட கஷ்டத்தை புரிஞ்சவர் தான் ஸ்டாலின், அவரு தான் வரணும்.
வாக்களிப்பீர் உதயசூரியன்.
ஆனா திமுக உண்மையிலேயே சூப்பர் சார், இனி மாசம் மாசம் தான் மின்சார கட்டணத்தை கணக்கெடுக்க போறோம் அப்படிங்கிற மாதிரி திமுக அவங்களுடைய தேர்தல் அறிக்கையிலே சொல்லிட்டாங்க சார் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லிக்கிறாங்க. இதை சொல்லி கிட்டத்தட்ட மூணு வருஷம் ஆயிடுச்சு. ஆனா ஆனா இப்ப வரைக்கும் நாம எல்லாருமே ரெண்டு மாசத்துக்கு ஒரு வாட்டி தான் இந்த இபி பில் கட்டிட்டு இருக்கோம். ஆனா அந்த டைம்ல திமுக கொடுத்த தேர்தல் அறிக்கையெல்லாம் பாருங்களேன், இது மாதிரியான வீடியோஸ் எல்லாம் எவ்வளவு வீடியோஸ் இருக்கு தெரியுங்களா? இவங்க சொன்ன மாதிரிலாம் எதுவும் நிறைவேற்றவே இல்லைங்க. எப்படிலாம் பேசி என்னென்ன டைலாக்லாம் சொல்லிடுறாங்க பாருங்க. ஆனா அவங்க சொன்னது ஏதாச்சும் நடந்ததா, செஞ்சாங்களா? இல்ல. என்னென்னலாம் பேசியிருக்காங்க பாருங்க. இவங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா பால் விலை, ஈபி விலை, ஏகப்பட்ட டாக்ஸஸ் சொல்லிட்டு எல்லாத்துக்குமே விலை ஏத்திட்டாங்களே தவிர இவங்க சொன்ன மாதிரி எதுக்குமே விலை கம்மி பண்ணல. இவங்க சொன்ன மாதிரி எதுவுமே நிறைவேற்றல. ஆனா உலகம் போற்றும் திராவிட மாடல்னு மட்டும் இந்த ஊபிஎஸ்கள் சோசியல் மீடியால உருட்டு உருட்டுன்னு உருட்டிட்டு இருக்காங்க. சொல்லதான் இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.